ஹலோ மக்களே, ஒன்லி மூணு ஸ்பூன் நெய்யை வச்சு இந்த கேசரி பண்ண போகிறோம். கேசரிக்கு உங்களுக்கு தெரியும், நார்மலாக ரொம்ப நெய் போடுவாங்க. நான் ஒன்லி மூணு ஸ்பூன் நெய், ஒரு ஒரு க கப்பு ரவைக்கு ஒரு கப்பு சுகர் மட்டும் போட்டு நான் அந்த கேசரி பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்குது, நல்லா ஸ்வீட்டாகவும் இருக்குது, ரொம்ப சாஃப்டாகவும். நீங்கள் ரொம்ப நேரம் வச்சு சாப்பிட்டாலும் சாஃப்டாக இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான கேசரி, ரொம்ப ஈஸியான டைப்பில் நான் சொல்லித்தரேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா இதே மாதிரி தான் செய்வீங்க. உங்களுக்கு நெய்யும் ஜாஸ்தி தேவையில்லை, உங்களுக்கு சுகரும் ஜாஸ்தி போட தேவையில்லை. அளவோ அளவான இனிப்போட அளவான நெய்யோட சூப்பரான ஒரு கேசரி தான் நான் ப சொல்லித்தர போகிறேன். இதுக்கு இதுக்கு வந்து நீங்கள் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க, ஒரு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க, ஒரு கேஷ்யூ இது நம்ம வந்து முந்திரி பயிர் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு நாலஞ்சு எடுத்துக்கிட்டால் போதும். அதை ஒரு உடச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பைனாப்பிள் உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டானா அதுவும் தேவையில்லை. பைனாப்பிளை கட் பண்ணி சின்ன சின்னதாக எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கு கொஞ்சம் ஏலக்காய், தேவையான தண்ணி வந்து ஒன்றுக்கு மூணு அளவு தண்ணி வேணும். அவ்வளோதான். இப்போ ரவையை வந்து நம்ம வறுத்துக்கலாம். இது எல்லாமே எடுத்து சைடில் வச்சுட்டு நீங்கள் வந்து ரவையை வறுக்க ஆரம்பிச்சிருங்க. ரவையை வந்து கேஸ் ஆன் பண்ணி நம்ம இது வச்சிடலாம். பேன் வச்சுட்டு ரவையை நல்லா வறுக்கணும். கொஞ்சம் நெய் போட்டுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் நெய் வரும். நான் நெய் எந்தெந்த டைம் போடணும்னு நான் சொல்கிறேன், அதே மாதிரி போட்டுக்கோங்க. ஒன்றுமே ஜாஸ்தி தேவை கிடையாது. நம்ம ரொம்ப ஒவ்வொருத்தங்க ஒன்றரை கப்பு ரெண்டு கப்பு நெய் போட்டு அதிலே மிதக்க விடுவாங்க. அப்படி தேவையே கிடையாது. அவ்வளோ நெய் போட்டு செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்ம சாப்பிட்ற அளவுக்கு நம்ம கரெக்டாக செஞ்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டு அந்த நெய் நல்லா இப்போ வந்து கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அந்த முந்திரி பயிரை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். முந்திரி பயிரை வந்து நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வர்றது வரைக்கும் ஃப்ரை பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. பாருங்கள், ஆயிடுச்சு. சீக்கிரமே ஆயிரும். எண்ணெய் சூ அந்த கீ சூடாயிடுச்சுன்னா அவ்வளோ டைம் தேவையில்லை நமக்கு. இதை வந்து நம்ம இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக வச்சிடலாம். இதுக்கப்புறமா நம்ம வந்து ரவையை இதில் போட்டு அதை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் கலர் மாறி நல்லா வாசமாக வரணும், அது வரைக்குமே வறுக்கணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். நல்லா சூப்பராக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது மாறிடுச்சு. இதை நான் எடுத்துடுறேன். எடுத்துட்டு இதிலே வந்து நம்ம வந்து ரவையை கொட்டிடலாம். எல்லாத்துக்கும் ஒரே பேன் தான். நம்ம எதையும் வறுத்து எடுத்து தனியாக வைக்க தேவையில்லை, எதையும் தண்ணியெல்லாம் நம்ம மாற்றி வச்சு ஊற்ற தேவையில்லை, தண்ணி கொதிக்க வைக்க தேவையில்லை. எல்லாமே ஈஸி தான் இது மெத்தட். இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணுங்கள், கேசரியும் நல்லாயிருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் முடிஞ்சிடும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் இது எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துடலாம். பத்து நிமிஷம்தான், அதுக்குள்ளே எல்லாமே ரெடி ஆகிடும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கேசரி. இப்போ பாருங்கள், நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் கலர் மாறி வரட்டும். ரொம்ப கலர் மாற தேவையில்ல. கொஞ்சம் வாசமும் வரணும் அந்த ரவையோடது. சேம் டைம் அந்த வறுக்கிற போது அந்த நெய் எல்லா இடமும் படணும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு கப்பு ரவை எடுத்துருக்குறோம் அப்படின்னா அந்த ஒரு கப்புக்கு மூணு கப்பு அளவுக்கு தண்ணி ஒரே பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்பப்போ பிடிச்சி ஊற்றாதீங்க, அது வந்து கட்டி ஆகிடும் அதுக்குள்ளே ரவை. இப்போ மூணையுமே ஒன்றா வச்சுட்டு இதிலே ஊற்றிருங்க. அந்த ரவை வந்து கட்டியே ஆகாது, ஏன்னா நம்ம நெய்யில் வறுத்துருக்கோம் இல்லையா. இப்போ பாருங்கள், ஒரு ஒரு பக்கமுமே ஒரு கட்டியுமே வராது. அந்த அளவுக்கு அது கரெக்டாக அந்த தண்ணி ஊற்றவும் எல்லாமே நெய்யில் வறுத்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றுறது இதுக்கு தான். ஏன்னா அந்த கட்டிப்படாது ரவை, கட்டிப்படாததுக்காக தான் அப்படி. இதை இப்படி கிண்டி விட்டுட்டு இதில் வந்து ஏலக்காய் பவுடராகவும் போட்டுக்கோங்க, இல்லை உடச்சி போட்டு நசுக்கி போட்டுக்கோங்க. நான் நசுக்கி போட்டிருக்கிறேன். அப்போ தான் அந்த இது கொதிக்க கொதிக்க முடிகிற வரைக்கும் அந்த ஏலக்காய் வாசம் நல்லா வரும். நீங்கள் லாஸ்ட்டில் போட்டிங்க அப்படின்னா அவ்வளோ வாசம் அதில் இறங்காது. பவுடராக இருந்தால் லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். நான் நீங்கள் இப்போ ஏலக்காவை இடித்து போடுறீங்கன்னா இந்த டைமில் போட்டுருங்க. இது நல்லா கிண்டி தண்ணியும் ரவையும் ஒன்றா வரும்போது நம்ம சுகர் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா சுண்டி வருது. ரவையும் இதுவும் தண்ணியும் சேர்ந்து வரு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த டைமில் நம்ம ஒரு நல்ல, ஏன்னா கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும், அதுதான் மெயினு. ஏன்னா பிடிக்க ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் மீடியம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் வைக்க வேண்டாம். இப்போ நீங்கள் சுகர் போட்டுருங்க. ஒரு கே ஒரு கப்பு நான் ரவை போட்டிருக்கேன், இப்போ ஒரு கப் சுகர் போட்டுறேன். நான் நிறைய சுகர் போட தேவையில்லை, ஏன்னா ரொம்ப திகட்டுற மாதிரி சுகர் போட்டு சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டுக்கு பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் இப்போ எங்கேயாவது வியாபாரத்துக்கு பண்ணுறீங்க இல்லை கடைக்கு பண்ணுறீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றரை போட்டுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வீட்டுக்குன்னா ஒன்றே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. அப்போ இப்போ இல்லை, இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இது போட்டுடலாம், பைனாப்பிள் போட்டுடலாம். பைனாப்பிள் வந்து இது கூட சேர்ந்து வேகட்டும். இப்போ இந்த சுகரு பைனாப்பிள் இந்த டைமில் நீங்கள் பைனாப்பிள் போட்டிங்கன்னா பைனாப்பிள் ஸ்வீட்டாக இல்லாமல் இருக்குது, லைட்டாக புளிப்பாக இருக்குன்னா கூட இந்த சுகர் அந்த பைனாப்பிளோட சேர்ந்து நல்ல ஸ்வீட்னஸ் கொடுக்கும். இல்லையா நீங்கள் பைனாப்பிள் கொஞ்சம் புளிப்பாக இருக்குதுன்னா கட் பண்ணி சுகர் சிரப்பில் வந்து போட்டு வச்சுருங்க லைட்டாக. அப்போ அது வந்து கரெக்டாக இருக்கும். அந்த சுகர் சிரப்பில் போட்டு வச்சுட்டு நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா அந்த அந்த பைனாப்பிள் வந்து நல்லா இனிப்பாயிடும். அதனால் அந்த மாதிரி வேணுனாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இதெல்லாம் டிப்ஸ் தான். இது வந்து நீங்கள் அப்படி செய்யணும்னு கட்டாயம் இல்லை. இதில் போட்டு சுகரும் சேர்த்து போட்டிங்கனாலே அந்த பைனாப்பிளும் இதுவும் ஒன்றா சேர்ந்து வந்துடும். இப்போ கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க, நல்லா சாஃப்டாக வெந்து வரும் பாருங்கள். எல்லாமே சேர்ந்து வெந்து நல்லா தண்ணி இதெல்லாம் ஒன்றா வர மாதிரி வரும். இன்னும் கொஞ்ச நேரம் கூட கிண்டி மூடி வச்சிடலாம். நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. ஏன்னா வந்து லைட்டாக மூடி வச்சு ரொம்ப சிம்மில் வச்சு வச்சிங்கனாலும் கொஞ்ச நேரம் வச்சு எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த டைமில் நம்ம ஒரு ஸ்பூன் நெய் போடலாம். எந்தெந்த டைம் போடணும்னு நான் சொல்கிறேன், அந்த டைம் மட்டும் போடுங்க போதும். நெய் நல்லாவே வாசம் வரும், நல்லாவே சாஃப்டாக இருக்கும். இந்த டைம் ஒரு ஸ்பூன் நெய் போட்டு இதையும் நல்லா கிண்டி மூடி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் இதுவுமே வந்து நல்லா மூடி இருக்கட்டும். இப்போ வந்து நல்லா எல்லா இடமும் அந்த நெய் பட்டுருச்சு. இப்போ பாருங்கள், மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான், ரொம்ப நேரம்லாம் வைக்க தேவையில்ல. இனிமேலாம் ரவை வெந்துருச்சு. இதுக்கு மேலே ரொம்ப சும்மா இது சாஃப்ட்னஸ்க்காக தான் இதெல்லாம் பண்ணுறோம். இது கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு நம்ம ஒரு ஒரு மூணு நாலு நிமிஷத்தில் வந்து நம்ம திறந்து பார்த்தோன்னா நம்ம வந்து கேசரி வந்து ரெடியாக இருக்கும். இப்போ வந்து திருப்பி திறந்து திருப்பி கிண்டி பார்த்துட்டு நம்ம வந்து நெய் ஊற்றி ஸ்டாப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ கரெக்டாக எல்லாமே வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் ஒன்றா வந்துருச்சு. இதுக்கு மேலே ஆரம் விட்டிங்கன்னா நீங்கள் பிடிக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப இப்படி சாஃப்டாக இருக்கும்போதே தான் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணோம். அப்போ தான் சாப்பிடும்போது அதே சாஃப்ட்னஸ் இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கட்டியாக உதிரி ஆகிடும். அப்படி தேவையில்லை, நமக்கு சாஃப்டாக தான் வேணும்னும் போது இப்போ கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும்போதே நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். இங்கே ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க, நான் நெய் கூட வந்து ஃபுல்லாக எடுக்கலை, ஸ்பூன் ஃபுல்லாக ஒரு முக்கால் முக்கால் ஸ்பூன் தான் நான் போட்டுட்ருக்கேன். நீங்கள் மூணு ஸ்பூனாக கூட போட்டுக்கலாம். இப்போ போட்டுட்டு நெய் கரைஞ்ச உடனே நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு வந்து நம்ம ரொம்ப நேரம் அந்த கீ கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கேஷ்யூ நட்டை போட்டுடலாம். ஃபுல்லாகவுமே போட்டு விட்ருங்க. இது வந்து ஒரு நிறைய வேணும்னாலும் நீங்கள் போடலாம். இதில் ஆனால் நம்ம பைனாப்பிள் இருக்கிறதுனால நம்ம கம்மியாக போட்டாலே போதும். அவ்வளோதான். அப்படியே மூடி வச்சுருங்க. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சாஃப்டான சூப்பரான pineapple Kesari ரெடி ஆகிடும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் எத்தனை டைம் ட்ரை பண்ணாலும் இந்த அளவுக்கு சாஃப்டாக வரும். ஒரே மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் புதுசாக பண்ணுறீங்கன்னா கூட உங்களுக்கு இது பெரிய கஷ்டமே இல்லை. அவ்வளோ அளவுக்கு நல்லாவே செஞ்சுருவீங்க. அந்த அளவுக்கு ஈஸி தான். இப்போ வந்து இதை நம்ம கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். நான் வந்து எல்லாத்தையுமே ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி வச்சுருக்கேன். அவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள். எடுத்து போட போட நெய் இவ்வளோ கம்மியாக நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோன்னு யாரும் நீங்கள் சொல்லாமல் தெரியவே செய்யாது. அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதெல்லாம் வேறு கிண்ணத்தில் மாற்றிட்டு நம்ம எடுத்து சாப்பிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து எப்போவாது எனக்கு இனிப்பு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா ஒரு பத்து நிமிஷத்துலேயே செஞ்சிடுவோம். பத்து நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். அந்த அளவுக்கு ஈஸியான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் எனக்கு கேளுங்க. Thank you so much.